வணக்கம். தமிழன் குரல் செய்திகளுடன் இணைந்திருப்பது தமிழ்வேந்தன். தலைப்புச் செய்திகள். அச்சுவேலியில் குண்டுதாக்குதல், போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். தேர்தல்களை தடுப்பவர்கள் சனநாயக விரோதிகள், கோவிந்தன் கருணாகரம் தெரிவித்தார். நாட்டின் பல பகுதிகளில் மின்சாரம் துண்டிப்பு, சீரற்ற காலநிலையே காரணம் என்கிறார் அமைச்சின் செயலாளர். எலோன் மஸ்க் விஜயத்தால் இலங்கை பொருளாதார ரீதியில் முன்னேற்றமடையும், அமைச்சர் மனுஷ நாணயக்கார தெரிவிப்பு. மீண்டும் நரேந்திர மோடி தலைமையில் அரசு அமையும், தேர்தலுக்கு பிந்திய கருத்து கணிப்புகள் தெரிவிப்பு. தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அமெரிக்காவின் ஸ்டார்லைனர் விண்கலம் ஏவுவதில் சிக்கல், சுனிதா வில்லியம்ஸின் விண்வெளி பயணம் ரத்து. விரிவான செய்திகள். யாழ் அச்சுவேலி பிரதேசத்தில் வீடு ஒன்றின் மீது இனம் தெரியாத குழு ஒன்று பெட்ரோல் குண்டு தாக்குதலில் வீடு பலத்த சேதமடைந்த சம்பவம் இன்று ஞாயிற்றுக்கிழமை இரவு எட்டு மணிக்கு இடம்பெற்றுள்ளதாக அச்சுவேலி போலீசார் தெரிவித்தனர். இது பற்றி தெரியவருவதாவது, அச்சுவேலி மேற்கு கருமந்திரதுரை வீதியிலுள்ள பாலசிங்கம் சதானந்தன் என்பவரது வீட்டின் மீதே இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. இவர் பண்ணை ஒன்றை நடாத்தி வருவதாகவும் இவரின் சகோதரிக்கும் இவருக்கும் இடையே சொத்து சம்பந்தமான பிரச்சினை இடம்பெற்று வந்துள்ளது. இந்த நிலையில் சம்பவ தினமான இன்று ஞாயிற்றுக்கிழமை சதானந்தன் சகோதரியின் உறவினர் ஒருவரை தாக்கியதில் அவரின் கை முறிந்துள்ளது. இவ்வாறான நிலையில் இரவு எட்டு மணிக்கு ஆறு மோட்டார் சைக்கிளிலும் ஒரு முச்சக்கர வண்டியிலும் சென்ற குழு ஒன்று குறித்த வீட்டின் மீது இரண்டு பெட்ரோல் குண்டுகளை வீசி எறிந்துவிட்டு தப்பி ஓடியுள்ளனர். இதில் ஒரு குண்டு மட்டும் வெடித்து தீப்பற்றியதையடுத்து வீட்டின் சமையலறை பகுதி பலத்த சேதமடைந்துள்ளதுடன் வீட்டில் இருந்த எவருக்கும் எதுவிதமான சேதமும் ஏற்படவில்லை என போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது என போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பாக அச்சுவேலி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஒரு சனநாயக நாட்டில் குறிப்பிட்ட காலத்திற்கு பின்பு தேர்தல்களை நடத்தி மக்களின் ஆணையை பெற வேண்டும். அவ்வாறு நடைபெறாமல் விட்டால் அவர்கள் சனநாயக மக்கள் விரோதிகள் ஆவர் என மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரம் தெரிவித்தார். தனது கட்சி அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், அரசமைப்பின் பிரகாரம் சனாதிபதி தேர்தலை ஒத்தி வைக்க முடியாது என்பது எல்லோருக்கும் தெரியும். பாராளுமன்றம், நீதிமன்றம் ஊடாக அனுமதிகளை பெற்று மக்கள் ஆணையின் மூலம்தான் தேர்தல்களை பிற்போட முடியும். ஐக்கிய தேசிய கட்சியின் மாறுபட்ட கருத்துகளுக்கு சனாதிபதி உரிய பதில்களை வழங்காது உள்ளபோது தேர்தல்கள் எவ்வாறு நடக்கும் என பொதுமக்களும் குழம்பி போய் உள்ளனர். இந்த நிலையில் ஒரு சனநாயக நாட்டில் குறிப்பிட்ட காலத்திற்கு பின்பு தேர்தல்களை நடத்தி மக்களின் ஆணையை பெற வேண்டும். அவ்வாறு நடைபெறாமல் விட்டால் அவர்கள் சனநாயக மக்கள் விரோதிகள் ஆவார் என்றார். தற்போது நிலவும் சீரற்ற வானிலை மற்றும் வெள்ளப்பெருக்கு காரணமாக பல பகுதிகளில் மின்சார விநியோகத்தை இடைநிறுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக மின்சாரம் மற்றும் எரிசக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது.
பாதிக்கப்பட்ட காலி, களுத்துறை, இரத்தினபுரி, கொழும்பு மற்றும் கேகாலை மாவட்டங்களில் மின்சாரத்தை துண்டிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சின் செயலாளர் சுலக்ஷான ஜெயவர்தன தெரிவித்தார். வெள்ள நிலைமை காரணமாக மக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையில் அப்பகுதிகளில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சின் செயலாளர் தெரிவித்துள்ளார். உலகின் முதன்மை கோடீஸ்வரரான எலோன் மஸ்க் போன்ற தொழில் முனைவோர் எமது நாட்டுக்கு வருகை தருவது ஊடாக பொருளாதார ரீதியாக துன்பப்படும் மக்களின் வாழ்வில் முன்னேற்றம் ஏற்படும். அம்முன்னேற்றத்தை விரும்பாதவர்கள் அவரை பொருளாதார கொலையாளி என்று அழைக்கின்றனர் என அமைச்சர் மனுஷ நாணயக்கார தெரிவித்தார். தொழில் மற்றும் வெளிநாட்டு அமைச்சினால் நாடளாவிய ரீதியில் நடத்தப்படுகின்ற ஜயகமு ஸ்ரீலங்கா மக்கள் நடமாடும் சேவை தேசிய வேலை திட்டத்தின் இரண்டாம் நாள் நிகழ்வு பதுளை கால்பந்து விளையாட்டு மைதானத்தில் நேற்று முதலாம் திகதி அமைச்சர் மனுஷ நாணயக்கார தலைமையில் நடைபெற்ற போதே அவர் இதனை தெரிவித்தார். இங்கு தொடர்ந்து உரையாற்றிய அமைச்சர் Tesla, SpaceX, eBay, Bitcoin, Starlink போன்ற நிறுவனங்கள் உலகின் முதன்மை தொழில் அதிபரான எலோன் மஸ்க் அவர்களினதாகும். அவர் இலங்கையில் டெஸ்லாவின் கிளையொன்றை ஆரம்பிக்கவுள்ளதாக சனாதிபதியிடம் தெரிவித்துள்ளார். எலோன் மஸ்க் ஒரு சக்தி வாய்ந்த தொழில் முயற்சியாளர். தொழில்நுட்பத்தை உலகுக்கு அறிமுகம் செய்தது மாத்திரமின்றி அவரின் ஊடாக நாம் நிறைய கற்றுக்கொள்ள வேண்டியுள்ளது. அவர் பல்கலைக்கழக கல்வியை பெறாவிட்டாலும் அவரின் செயற்பாடுகள் உலக மக்களின் கவனத்தை ஈர்த்தது எனலாம். எலோன் மஸ்க் பொருளாதார கொலையாளி என்று சுனில் ஹந்துன்னெத்தி அழைப்பதை நான் சமூக ஊடகத்தில் பார்த்தேன். அவர் கூறுவது போன்று எலோன் மஸ்க் பொருளாதார கொலையாளி அல்ல. மாறாக அவர் உலக பொருளாதாரத்தையே மாற்றியமைத்த சிறந்த தொழில் முயற்சியாளர் மனுஷ நாணயக்கார தெரிவித்தார். இந்திய மக்களவைக்கான தேர்தல் நடந்து முடிவடைந்துள்ள நிலையில் பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான அரசு அமையும் என்றும் பிரதமர் நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பதவியேற்பார் என்று தேர்தலுக்கு பின்னர் வெளியாகியுள்ள கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. பாரதிய ஜனதா கட்சி முன்னூற்று ஐம்பதுக்கு மேற்பட்ட ஆசனங்களை கைப்பற்றி பெரும்பான்மை பலத்துடன் ஆட்சி அமைக்கும் என்றும் தெரிவித்துள்ளன. நாளை மறுதினம் ஜூன் நான்காம் திகதி இந்திய மக்களவைத் தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ முடிவுகள் வெளிவரவுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. இந்திய வம்சாவளியை சேர்ந்த விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றெட்டாம் ஆண்டு அமெரிக்காவின் நாசா விண்வெளி ஆய்வு மையத்தில் இணைந்தார். இரண்டாயிரத்து ஆறு, இரண்டாயிரத்து பன்னிரண்டில் இரண்டு முறை விண்வெளி சென்றுள்ளார். இந்நிலையில் ஐம்பத்தெட்டு வயதான சுனிதா வில்லியம்ஸ் மூன்றாம் முறையாக விண்வெளி செல்ல திட்டமிட்டிருந்தார். அவருடன் மேலும் இரண்டு நாசா வீரர்கள் அமெரிக்காவின் தனியார் நிறுவனமான போயிங் தயாரித்துள்ள ஸ்டார்லைனர் விண்கலத்தில் பயணம் செல்ல திட்டமிட்டிருந்தனர். கடந்த மே ஏழாம் தேதி அமெரிக்காவின் விண்வெளி ஆய்வு மையத்திலிருந்து புறப்பட தயாரான ஸ்டார்லைனர் விண்கலத்தில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டது. இதையடுத்து தொன்னூறு நிமிடங்களுக்கு முன் அதன் பயணம் ரத்தானது. இதையடுத்து நேற்று மீண்டும் ஸ்டார்லைனரின் விண்வெளி பயணம் திட்டமிடப்பட்டது. அதன்படி கவுண்டவுன் தொடங்கி மூன்று நிமிடம் ஐம்பது நொடிகளில் நிறுத்தப்பட்டது. தொழில்நுட்ப கோளாறு காரணமாக ஸ்டார்லைனரை ஏவுவதில் இரண்டாம் முறை தடை ஏற்பட்டது. இதனால் சுனிதா வில்லியம்ஸ் மூன்றாம் முறை விண்வெளிக்கு செல்லும் திட்டம் ரத்தானது. இத்துடன் இன்றைய செய்திகள் அனைத்தும் நிறைவு பெறுகின்றன. நன்றி, வணக்கம். தருவது நாங்கள், தீர்மானிப்பது நீங்கள்.